வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நமஸ்காரத்தை பதிவு பண்ணுறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தமிழில் குரோதி ஆண்டு மாசி 28 புதன்கிழமை, ஆங்கில தேதி 12/3/2025. சுப முகூர்த்த நாள், மாசி மகம். இன்னைக்கு விசேஷம் என்ன சொல்லுங்க, இன்னைக்கு நான் ரெகுலராக திருவண்ணாமலை கிரிவலம் போவேன். யாருக்கு கூட தெரியுமா என்னன்னு தெரியல. மாசி மகத்துக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வருணலிங்கம், என்ன லிங்கம் அது? எஸ், வருணலிங்கம் தாண்டின உடனே ஒரு இடம் இருக்கும், பெரிய பெரிய இடம் லெஃப்ட் சைடில் வரும். வருடா வருடம் இந்த மாசி மகத்துக்கு ஏதோ ஒரு குரூப் இருக்குது, எந்த ஊர்லேருந்தோ வராங்க. நட்சத்திரம் ஆரம்பிக்கிற, இப்போ அந்த ஆரம்பிக்குதுங்க இல்லையா, காலையில் இத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா. நீ நட்சத்திரம் அதிகாலை 3:52 வரையும் இன்னைக்கு ஆயில்யம் இருக்குது. இந்த அதிகாலை இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை அதிகாலை அவங்க ஆரம்பிப்பாங்க, 3:52க்கு ஆரம்பிப்பாங்க. இதோட மறுநாள் மகம் எப்போ முடியுது? காலைல 5:09க்கு முடியுது. இந்த 24 மணி நேரமும் அன்னதானம். அதான் மாசி மகம். திருவண்ணாமலையில் இதை ரெகுலராக ஒரு குரூப் பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வட்டா பாயசத்தோட சாப்பாடு காலையில் ஆரம்பித்து போட்டுக்கினே இருப்பாங்க மாசி மகம். இதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு தெரியல, தொன்று தொற்று நடக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிறப்பாக. கிரிவலம் போயிருக்கும்போது இந்த மாசி மகத்தில் அந்த அன்னதானத்தில் போய் உக்காந்து கொஞ்சமாக சாப்பிடுவோம். நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன். கீழ் நோக்கு நாள் இன்னைக்கு மாசி மகம், விசேஷமான நாள். சிவனுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுங்க. சூரிய உதயநாயி 6:25. இந்த ஓரை இதெல்லாம் பின்பற்றுறவங்க வந்து பஞ்சபட்சி 6:25 6ஆக எடுத்து பின்பற்றுங்க, கரெக்டாக வரும். நீங்கள் திதி பார்த்தீங்கன்னா காலை 10:50 வரை திரியோதசி, அடுத்து சதுர்தசி, மாதாந்திர சிவராத்திரி. அது நட்சத்திரம் சொல்லிட்டேன். அதிகாலை 3:52 வரை ஆயில்யம், பிறகு சிம்மத்துக்கு கீழே வராரு மகம்.
இந்த மக நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கெல்லாம் ஒரு சிறப்பு என்னன்னா 4 பாதமும் அங்கேயே இருப்பாங்க பாம்பு நட்சத்திரம். மற்ற பாதம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 2 அங்கே 2 அப்படி இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு ஆதிபத்தியம் நடக்கும், இந்த பக்கம் வந்தால் ஒரு ஆதிபத்தியம் நடக்கும், தன்மையே மாறும். ஆனால் பாம்பு நட்சத்திரத்துக்கெல்லாம் அப்படியே அந்த 4 லெக்கும் அதுலேயே இருக்கும். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அந்த நட்சத்திரம் உள்ள ஆளுங்க. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா பூராடம் உத்திராடம் தனுசுல தான் இருக்கார். பூராடம் உத்திராடம் நட்சத்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா பூராடம் உத்திராடத்துக்கு நீ ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் நன்மை நடக்கும். ரிஷபராசி நேயர்கள் வந்து ஓய்வாக இருக்க வேண்டிய ஒரு நாள், முடிஞ்சால் ஓய்வு எடுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு நிறைவு, மன நிறைவு கொண்ட ஒரு நாள். நம்ம பண்ணுற ஒர்க்குக்கு அடுத்தவங்களுக்கு திருப்தி இருக்குதோ இல்லையோ, நமக்கு திருப்தி இருக்கணும். அது இந்த திருப்தி இன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கும் மிதுன ராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு பண்ணுற ஒர்க்கை பார்த்து ஒரு பாராட்டு கிடைக்கும் எல்லாருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு நலம், நல்ல விஷயங்கள் நடக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இன்பம் தரக்கூடிய ஒரு நாள். காசு செலவு பண்ணி வாங்கிக்க வேண்டியது தான். துலா ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடல் அசதின்னு சொல்கிறனால உடல் அசதி ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கடுமையான உழைப்பை நோக்கி வரும். மன அசதி கூட இன்னைக்கு இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் துலா ராசி நேயர். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பக்தி நிறைந்த ஒரு நாள், கோயிலுக்கெல்லாம் போகலாம் இன்னைக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நாள். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கம் நிறைந்த, அவங்க ஒரு பிடித்தமாக இன்னைக்கு ஒர்க்கு நடக்கும், கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஒர்க்கு நடக்கும், நல்லாயிருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காசு வரக்கூடிய ஒரு நாள் கும்பராசி. மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு களிப்பு, ரொம்ப டென்ஷன், ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு. இன்றைய நாள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும். கரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் 10:50 வரைக்கும் தைத்துளம் போடணும். தைத்துளம் போட்டு முடிஞ்சோன்னா இரவு 11:15 வரைக்கும் கரசை வரும். அவங்க ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி 2 பேர் மட்டும் போடட்டும். கருணாதிபதியோட சூட்சமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுதான் உங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் HDA LTA மாற்றக்கூடிய ஒரு நபர். கர்ணாதிபதி உங்கள் ஜாதகத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கர்ணத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னு இருக்கும். நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியுது, என்ன திதியில் பிறந்தோம் தெரிய நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. நட்சத்திரம் தெரிஞ்சிருது எல்லாருக்கும், கர்ணமும் இருக்குது, எந்த கர்ணத்தில் நம்ம பிறக்கிறோம் அப்படின்னு. அந்த கர்ணாதி தான், அதெல்லாம் சூட்சமம். அதுக்கு தான் அதை ஜாதகத்தில் அது நம்ம சொல்லி கொடுக்கல, அதை தான் ப்ராப்ளம். அந்த கர்ணாதிபதியை நம்ம இறுக்கி பிடிக்கணும். எனக்கு உதவி செய்ப்பா அப்படின்னு கேட்டால் அவர் செஞ்சு கொடுப்பார். இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் அமையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.